தோற்ற மறுநாளே திமுகவுக்கு தாவிய ராதிகா, உச்சக்கட்ட அதிர்ச்சியில் annamalai. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்தன. பாஜக ஏற்கனவே ஒரு இடத்தில் போட்டியின்றி வெற்றி பெற்றதால் ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு இடங்களுக்கு மட்டுமே நேற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. காலை எட்டு மணி முதல் நேற்று வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் தேசிய அளவில் பாஜக கூட்டணி முன்னிலை வகித்தது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி முன்னிலையில் உள்ளது. திமுக கூட்டணி தான் நாற்பது இடங்களையுமே கைப்பற்றி பிரம்மாண்ட வெற்றி பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி முடியும் வரை அதிமுக ஒரு தொகுதியில் கூட முன்னிலை பெறவில்லை. தாங்கள் தான் உண்மையான எதிர்க்கட்சி என்று சொல்லிக்கொண்ட பாஜகவும் எந்த தொகுதியையும் கைப்பற்றவில்லை. இந்த நிலையில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றம் செய்யப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற மூன்று முறை நடைபெற்ற தேர்தலில் congress கட்சி இருமுறையும் அதிமுக ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளர் டி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் congress வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவருக்கு அடுத்தபடியாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் அழகர் சாமி இரண்டாம் இடத்தை பிடித்தார். இந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள congress கட்சியில் மாணிக்கம் தாகூர், அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக வேட்பாளராக விஜய பிரபாகரனும் பாஜக சார்பில் ராதிகா சரத்குமாரும் போட்டியிட்டனர். ஆகையால் இந்த தொகுதி நட்சத்திர தொகுதியாக பார்க்கப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை தொடக்கத்தில் விஜய பிரபாகரன் முன்னிலையில் இருந்து வந்தார். பிறகு congress வேட்பாளர் மாணிக்கம் தாகூரும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகருக்கும் இடையே மாறி மாறி முன்னிலை வகித்து வந்தனர். இதனால் இருவருக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வந்த நிலையில் தற்போது ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக கூட்டணியில் congress சார்பாக போட்டியிட்ட மாணிக்கம் தாகூர் தான் வெற்றி பெற்றார். மொத்தமாக மாணிக்கம் தாகூர் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பதினைந்து வாக்குகளும், விஜய பிரபாகரன் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகளும், radhikasarathkumar எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் மட்டுமே பெற்றனர். மேலும் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு அவரது மகனான விஜய பிரபாகரன் தற்போது முதல் முறையாக தேர்தல் களத்தில் இறங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது radhikasarathkumar Vijaya Prabhakaran பெற்ற வாக்குகளில் ஐம்பது சதவீதம் கூட பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பாஜகவில் இருப்பது பிடிக்காமல் இருந்த ராதிகாவிற்கு இந்த தோல்வி பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது.
இதனால் ராதிகா தற்போது திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. நேற்றுதான் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவுற்ற நிலையில் தற்போது மறுநாளே தோல்வி காரணமாக திமுகவில் ராதிகா இணைவது பாஜகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி பாஜக மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.